பயப்படாத, நீ ஆன முடியாம வந்தானே.
ஆமா ஆமா, ஆட்டா வீட்டு தேடும், எனக்கு பயமா இருக்கு.
அழாத, நான் உன்னை வீட்டுல கொண்டு போய் விடுறேன்.
என்னையா இங்கே இறக்கி விட்டுட்ட?
<laughs> இங்க இருந்து நீ போ, நான் எல்லையிலேயே நின்னுக்கிறேன்.
வீட்டுக்கு வா, ஆத்தா கிட்ட சொல்லி ஆப்பம் பணியாரம் சுட்டு தரேன்.
உங்க அம்மா தான் எனக்கு தினம் கொடுக்குது. சரி சரி, நீ போ. ஏன் ராசா நின்னுட்ட?
எனக்கு பயமா இருக்கு.
அதான் ஊர் வந்துடுச்சே, என்ன பயம்?
உன்கிட்ட அருவா இருக்கு, என்கிட்ட ஒண்ணுமே இல்லையா?
உனக்கு அருவா தானே வேணும், இந்தா பொடி. இப்ப பயம் இல்லையா? போ.
எல்லாம் நீ கொடுக்கிற செல்லண்டி. குழந்தையா லட்சணமா வளர்த்தாதானே.
கருப்பா, என் புள்ளைய காப்பாத்துப்பா.
வளர்க்க தெரியாம வளர்த்துட்டு இப்ப கருப்பா சிவப்பானா வந்துடுவானா?
அண்ணே, ஊரு பூரா தேடிட்டேன், எங்கேயும் காணோம். ஒருவேளை கருப்பு கோயில் போயிருப்பானா என்னவோ?
சொல்ல தெரியுது இல்ல, போய் பார்க்க வேண்டியதானே. ஏன் தனியா போறதுக்கு பயமா இருக்குதோ? வாங்க.
எங்கடா கண்ணு போயிருந்த? இப்படியா சொல்லாம கொல்லாம போறது? நாங்களும் எப்படி தவிச்சு போயிட்டோம் தெரியுமா? கண்ணு ராசா.
ஏல, அவன் என்னமோ கண்ணு மூக்குன்னு கொஞ்சம் இருக்கா, நீ பாத்துக்கிட்டு இருக்கிறிய. அவனை நாலு சாத்து சாத்துடா, அப்ப அந்த பையன் வீட்டுக்குள்ள அடங்கி இருப்பான்.
ஐயோ வேண்டாங்க, சொன்னா கேளுங்க,
போடியா போவியா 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 சொல்லாம போவியா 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 போவியா.
எனக்கு சொன்னா கேளுங்க.
என்னடா அது அருவா? யார் கொடுத்தது? ஒருத்தர்னா?
ஐயோ இருங்க. என்னடா உன் மேல சந்தன வாசம் வீசுது?
ஆத்தா, நானும் மிட்டாய் மணியும் விளையாட போனோமா. அவன் கருப்பு கோயில் போய் ஒரு மணி எடுத்துட்டு வரியா பந்தாயம் போட்டான். நானும் போனோம்னா எனக்கு பயமா இருந்தது. ஓடி போனோம்னா
ஐயோ பரவாயில்ல.
பிறகு மீச யாரு வந்தாங்களா, அவங்கனா என்னை தூக்கிட்டு வந்து இந்த ஊருக்குள்ள விட்டாங்க.
யாரு அவரு?
தெரியல. அவர் தான் உடம்பு பூரா சந்தனம் பூசிட்டு இருந்தாரு. இந்த அருவாள் கூட அவர் தான் குத்தாரு.
எங்கடா அவரு?
அவரு ஊரிலே நிக்கிற சொன்னாரு.
கருப்பா, ராசு, நீ ரொம்ப புண்ணியம் செஞ்சிருக்கியா. அந்த கருப்பு சாமியே உனக்கு துணையா வந்திருக்காரு. இது அருவா இல்ல, கருப்பு சாமி. இது இருக்கிற இடத்துல ஒரு குறையும் வராது. உழுந்து கும்பிடு ராசு, உழுந்து கும்பிடு, கும்பிடுப்பா. கருப்பா, என் பிள்ளைக்கு துணையா வந்திருக்கப்பா.